தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. நிறைய பேர் காதலிப்பீங்களா? இப்போ கூட காதலிச்சிட்டு இருப்பீங்க. அதில் பொண்ணுங்களா பெரும்பாலும் நினைக்கிறது, என் லவ்வர் மட்டும் எனக்காக எஃபர்ட் எடுத்தானா எப்படி இருக்கும், நான் எதிர்பார்க்கறத விட ஒரு படி மேலே எஃபர்ட் எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே ஒருத்தர் எஃபர்ட் எடுத்திருக்கான் ஒரு காதலை. ஆனால் எஃபர்ட் எடுக்கிறன்ற பேரில் மக்களோட உயிர் எடுத்து வச்சுக்கிறான். ஒரு ஒட்டுமொத்த கிராமத்துக்கு கரண்டை கட் பண்ணி விட்டுருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பீகார் அரசியலாக இருக்கட்டும், மற்ற சமூக நிகழ்வுகளாக இருக்கட்டும், அது சார்ந்த யூனிக்காக ஒன்று ஒன்று நடக்கும். அதுதான் பீகார் இருக்க தனித்துவமே. அப்பேற்பட்ட பீகார்லேயும் காதலர்கள் இருக்காங்க. அதில் ஒரு ஜோடிங்க. அந்த பையன் தொடர்ந்து கால் அடிச்சுட்டே இருந்திருக்கான் அவனோட காதலிக்கு. ஆனால் அந்த பொண்ணு எடுக்கல. சரின்ட்டு சில மணி நேரங்கள் கழிச்சு கால் பண்ணியிருக்கான், எடுக்கல. சில நிமிஷங்கள் பேஸ்லேயும் கால் பண்ணியிருக்கான், எடுக்கல. எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸி பிஸின்னு வந்துகிட்டு இருந்திருக்கு. அவனுக்கு நல்லா தெரியும், பொண்ணு வீட்டில் அவ்வளோ தூரம் பேசுகிற ஆள் கிடையாது. இந்த ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் ஃபோனில் மணிக்கணக்கில் பேசுகிற ஆள் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இவளுக்கு பிஸி பிஸின்னு வந்துகிட்டு இருக்கு, அப்போது என்னை தாண்டி வேற யாராவது க்ளோஸாக இவங்களுக்கு இருக்காங்களா அப்படின்னு அவன் டவுட் போட ஆரம்பிச்சிட்டான். நிறைய பேர் வேறு டவுட்டில் அவனுக்கு வந்துருச்சு. ரொம்ப அப்செட் வேறு ஆகிட்டு இருக்கான். ஏன்னா இவ்வளோ டைம் அவன் பிஸின்றதெல்லாம் புதுசாக இருந்துச்சு அவனோட லைஃப்பில். புதுசாக ஒருத்தவங்க ரெண்டு பேரும் நடுவில் வராங்கன்னாலே ஆம்பளை பசங்க மத்தியில் அது செம பெரிய கோவத்தை ஏற்படுத்தல. இந்த பையனை கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பார்க்குறீங்களே, இந்த பையன் தான் அது. என்ன ப்ரோ இது மாதிரி நின்றுட்டு இருக்காப்புல, இதெல்லாம் விபரீத முடிவான்னு கேட்டிங்கன்னா அது எடுக்கல. மக்களை உயிர் எடுக்கிற மாதிரி தான் வேலையை பார்த்து வச்சிருக்காப்புல. என்ன இருக்கு, என் ஃபோன் எடுக்க மாட்டியா? ரைட்டு, வீட்டில் நீ கரண்ட் இருந்தால் தானே சார்ஜ் போடுவ, ஃபோனு சார்ஜ் ஆகும், நீ பேசுவ மணிக்கணக்கில். அந்த கரண்ட்டே இல்லைனா அப்படி யோசிச்சிருக்காப்புல. புரியுதா எப்படி போய் எங்கே சுற்றி யோசிச்சிருக்காருன்னு? உடனடியாக குடு குடுன்னு போயிட்டு இந்த ஒரு உபகரணம் இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டாருங்க கட் பண்ணுறதுக்கு. எடுத்துக்கிட்டு இந்த எலக்ட்ரிக் போல் இருக்கு பாருங்க, இது மேலே திட்டு திட்டு திட்டுன்னு ஏறிட்டு இருக்காப்புல. ஏறிட்டு ஒரு ஏரியாவுக்கு போகிற லைனு, அந்த லைனை அப்படியே கட் பண்ணி விட்டாப்புல. நடந்திருக்கு அந்த கொடுமை இந்த இடத்துல. இதனால என்ன தெரியுமா இருக்கு, அந்த பகுதியே இருளில் மூழ்கி இருக்குங்க. மாலை நேரம் மேலதான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானா, நைட்டு ஏற்கனவே இருள், கரண்ட்டும் இல்லாமல் அந்த மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. காதலி ஃபோன் பிஸியா இருக்குன்னு காதலம் பண்ண வேலையை பார்த்தீங்களா, ஒரு கிராமத்தோட உயிரை வாங்கி வச்சிருக்கான்.
இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரல் ஆயிடுச்சுல. இதை பார்த்துட்டு பல பேரும் என்னென்ன தெரியுமா பேசுகிறாங்க. அதுலேயும் ஸ்பெசிஃபிக் இந்த வீடியோ இருக்குல்ல, இப்போ வைரல் ஆகிட்டு இருக்க இந்த வீடியோ, இதை வெரிஃபை பண்ணுற வேலை ஒரு பக்கம் பெருசாக போயிட்டுருக்கு. ஏன்னா உண்மையிலேயே இந்த காரணத்துக்காக இந்த பையன் இது போல் பிஹேவ் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவன் சொல்லி முடிஞ்சிட்டு இருந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து என்னென்ன பண்ணுவான்னு தெரியாது. ஆனால் அந்த கிராம மக்கள் இருக்காங்களே, அவங்க ஹியூஜ் அப்செட்டுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. இதனால தான் அன்றைக்கி பவர் கட் ஆச்சான்னு அவங்கள இப்போ ஷாக்கா திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்ன தெரியுமா நம்ம யோசிக்க வேண்டியது, அந்த பொண்ணோட ஃபோனு ஃபுல்லி சார்ஜில் இருந்து, ஏன்னா விடிஞ்சா கரண்ட் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபுல்லாக சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது பார்த்தானே பொண்ணு கையில் பவர் பேங்க் இருக்குன்னு வைங்க. இவன் இதை கட் பண்ணதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே. எல்லாத்தையும் யோசிச்ச அந்த பையன் அந்த விஷயத்தை யோசிச்ச மாதிரி தெரியல. இவரை சில பேர் லைன்மேன்லாம் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக லைன்மேனாக ஒருத்தங்க இருக்காங்கன்னா ப்ரொடெக்ஷன் இருக்கும்ல. இந்த பையனுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மேலே எந்த அங்கேயும் கிடையாது, கையிலையும் பெருசாக எதுவுமே க்ளவுஸ் அது போல் எந்த விஷயமும் இல்லை. காலில் செருப்பு பார்த்தீங்களா, நம்ம போட்டுன்னு சுற்றுவோமே லோகல்ல, அந்த செருப்பு. எந்த விதமான பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாமல் லைன்மேன் இந்த அளவுக்கு அலட்சியமாக செயல்படுவாங்களா என்ன? ஸோ லைன்மேன்ன்றது டவுட்டாக மட்டும் தான் இருக்க முடியுமே தவிர கன்ஃபார்ம் ஆகாது. சரி ரைட்டு விடுங்க. இந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டாக ஓடிக்கிட்டு இருக்கா. அந்த வீடியோ கீழே பல பேர் கமெண்ட்டை போட்டு அடிக்கி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எவ்வளோ டென்ஷனாக எல்லாருக்கும் என்னன்னு தெரியல. இந்த ஒரு வீடியோ மாட்டவே அவ்வளோ கிரியேட்டிவிட்டி வேர்ட்ஸை உள்ள பார்க்க முடியுது. அதை ரசிக்க முடியாத என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. ட்ரூ ஃபில்மி லவ்வர்னு சொல்கிறாங்க. படத்தில் எவ்வளோ பார்த்துருக்கோம்ப்பா, ஹீரோ ஹீரோயினுக்காக என்னென்ன பண்ணுவார் அப்படின்ட்டு. இதா ராஜா ஒட்டுமொத்த ப்ரொட்டகானிஸ்டுக்கும் ஹீரோ அப்படின்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, from heart break to power break. புரியுதா? எதுகிய மோனையோடு இந்த சில வார்த்தைகளும் பயன்படுத்தியிருக்காங்க. Dude, it's not a telephone line, she is not using a landline, that's why education is important. ஒன்றும் இல்லை மக்களே, ஐயா அது ஏதோ டெலிஃபோன் லைன் நினச்சி நீ கட் பண்ண இருக்க. அது ஆக்சுவலாக டெலிஃபோன் லைன் கிடையாது, கரண்ட் லைன். அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு செல்ஃபோன் தானே யூஸ் பண்ணுது. இந்த ஒயரை கட் பண்ணால் செல்ஃபோனுக்கு கால் வரதுன்னு எந்த ராஜாவும் சொன்னது? இதுக்கு தான் சொல்கிறோம், கல்வின்றது ரொம்ப அவசியம், நீ படிக்கணும்ப்பா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், just because of her the whole village is now without current. இதான் மக்களை கொடுமையே. உன் காதல பிரச்சனைனா நீங்க ரெண்டு பேர் பண்ணிட்டு தொடங்கியா, அதை விட்டு சம்மந்தம் இல்லாமல் அங்கே இருக்க வில்லேஜர் சார்ந்ததுக்காக இவ்வளோ அனர்த்தத்தை கொடுக்குறீங்கன்னு இதை பற்றி பல பேர் அப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. India is not for beginners. புரியலையா? ஃபர்ஸ்ட் டைம் லவ் பண்ணுறவங்க, பெருசாக அடிலாம் வாங்காமல் இருக்கவங்களுக்கு இதே போல் சின்ன சின்ன விஷயம் எதனா மாறுதலாக நடந்தாலே தாங்க முடியாது, உடனே ஃப்ரெஷ் அவுட் ஆகிடுவாங்க. அதான் சொல்கிறாங்க, இந்தியா பிகினர்ஸ்க்கு ஏற்றதெல்லாம் கிடையாது, நீங்கள் பல அடிகளை வாங்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் பக்குவப்படுவீங்கன்னு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது கூட இன்னொன்று சொல்கிறாங்க, this is the real power of லவ்னு சொல்கிறாங்க.
ஓகே, பவர்லெஸ் லவ்வாக மாறி இருக்கு. Was I the only one waiting for him to cut the wrong wire? இது ராங் ப்ரோ. என்ன சொல்கிறாங்க புரியுதா? அங்கே போகிற இந்த ஒயரை கட் பண்ணி உயிரோட வந்துட்டாப்ல. தப்பான ஒயரை கை வச்சு அச்சு தூக்கி இருந்தால் கதை முடிஞ்சிட்டு இருக்கும். காதலனுக்கு ஆர்ஐபி போஸ்ட்டை ஸ்டேட்டஸில் வச்சுட்டு காதலியும் அவரோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான்னு இப்படின்னு சொல்கிறாங்க. பீகார்னு முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்நார்மலாக ஒரு விஷயமா நடக்கும், ஆனால் தனித்துவமாக இருக்கும் அப்படின்ட்டு. இதே மாதிரி இன்னொரு விஷயம் நடந்துச்சு பீகாரில். நான் அதையும் இங்கே சொல்லிடுறேன். 2022வது வருஷம் அந்த டைம்ல நடக்கிற மேட்ரு இது. ஒரு நபர், இந்த கணேஷ்பூர் வில்லேஜ்னு ஒரு கிராமங்க, அந்த வில்லேஜை சேர்ந்த ஒரு நபர். இவர் அங்கே லோக்கல்ல இருந்த ஒரு பொண்ணை காதலிச்சிட்டு இருந்திருக்காப்புல, அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு. அந்த பொண்ணை ஒரு பார்க்க வருவார் பார்த்தீங்களா, அந்த டைமில் மட்டும் கரெக்டாக கரண்ட் கட் ஆகிடும். கரெக்டாக ஈவினிங் வருவாப்புல, ஈவினிங் கரண்ட் கட் ஆகிடும். அங்கே இருக்க மக்கள்லாம் கையில் விசிறு எடுத்து விசிறிக்கிட்டு என்ன இதே பொழப்பா போச்சு கவர்மெண்ட்டுக்குன்னு அரசாங்கத்தை திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கரெக்டாக தினமும் சாயங்காலம் 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் கரண்ட் கட் ஆகிருக்கும். ஏன்னா கரெக்டாக அந்த டைமில் தான் தலைவர் வந்து அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு கொஞ்சிட்டு போவாப்புல. அந்த சில விஷயங்கள்லாம் நடக்கும். இருட்டில் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான். இந்த வில்லேஜர்ஸ் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்களா, என்ன தொடர்ந்து இது போல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பக்கத்து கிராமங்கள்லாம் கொஞ்சம் தேடி போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கரண்ட் கட் ஆகிற டைமில் அங்கேயே கரண்ட் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு. அங்கெல்லாம் கரண்ட் இருக்கு, இவங்க வில்லேஜில் மட்டும் கரண்ட் கட் ஆகுது. இது அவங்களுக்கு சுத்தமாக புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஆளை போட்டு பார்த்துருக்காங்க. இந்த பைபிளில் அந்த பொண்ணை பார்க்க வர கேப்லாம் இது போல் கரண்ட்டை கட் பண்ண வரான்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. குடியவனை குச்சி வெளுத்து விடுன்னு அந்த நபருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அவரை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அந்த மக்கள் பட்ட கஷ்டம் இருக்கே, ஒரு ஒரு நாளும் 3 மணி நேரம் கரண்ட் இல்லாமல் இருக்கிறதுலாம் கொடுமைங்க. அதுக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு பார்ட்டாக மாறிடுச்சு. ஓ, இந்த டைம்னா கரண்ட் போயிடும் போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அந்த டைம்ல என்ன நடந்துட்டு இருக்கு, தலைவன் வந்து தலைவை பார்த்துட்டு போயிட்டு இருக்காப்ல. மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அன்பான காதலியோ இல்லைன்னா ஆப்பு வைக்கிற காதலியோ, இது எல்லாத்தையும் விட அடிப்படை கல்வி ரொம்ப முக்கியம். நீங்கள் அது இல்லாமல் வேற என்ன பண்ணியோ பிரயோஜனம் கிடையாது. எதை தொட்டா என்ன நடக்கும்னே தெரியாமல் நம்ம வளர்ந்து என்னத்தை காட்டி சாதிக்க போகிறோம் தெரிலங்க. இது எதுனா பீகாரில் படிப்பறிவே இல்லை, இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்காங்க அதெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அடிப்படை கல்வியோட முக்கியத்துவம் இருக்குல்ல, அதை மட்டும் தான் இங்கே இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிற, வேற எதுவும் இல்லை. இது ஏதோ சின்ன விஷயமா உங்களுக்கு தெரியலாம், இந்த பையன் இதுக்கே எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காப்லனா, அப்போ மற்ற விஷயங்கள் சார்ந்தும் லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அது சார்ந்தும் எப்படி ரியாக்ட் பண்ணுவார். இந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கறதும் அடிப்படை கல்வி தான். உங்க மனசுல ஒரு நம்பிக்கை போராடுற விதையை விதைக்கிறதும் அடிப்படை கல்வி தான். இன்னும் நீங்க அட்வான்ஸ்டா கல்வியை படிக்கிறீங்கன்னா வாழ்க்கை இன்னும் மேலே தூக்கிட்டு போவோம். நீங்க ஒரு 1000 பேர் வாழ்க்கையை கூட சேர்ந்து தூக்கிட்டு போகலாம். இவ்வளவு விஷயங்களோட அடிப்படை கல்வி கொடுக்குதுன்னா அது அவசியம். அதுக்கப்புறம் காதலிகள் சார்ந்து யோசிங்க, இதான் உங்க ஃபியூச்சர் நல்லது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.